அண்ட் நாலாவது மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆக்சிஜன். ஆக்சிஜனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல அதுக்கு முன்னாடி ஆக்சிஜனுங்கிறது ஒரு செல்லுக்கு வேணும். செல்லுனா என்ன சார் அப்படின்னா, செல்கள் என்பது ஒரு தந்தையின் விந்தணு ஒரு செல்லு, தாயின் கருமுட்டை ஒரு செல்லு. இது இரண்டும் இணைந்தால்தான் கரு. அந்த கரு வந்து அப்படியே 2 4 ஆகும், அப்புறம் 8, அப்புறம் 16, 32 மாறி ஒவ்வொரு உறுப்பாக மாறும். இப்போ லிவரு, இது வந்து பேங்க்ரியாஸு, கல்லீரல், கணையம் அப்படின்னு உருவாகும். அப்படி எல்லாம் உருவாகிய ஒட்டுமொத்த தொகுப்பு பேர் இந்த உடல். அப்போ அந்த செல்லுக்கு என்ன வேணும்னா ஆக்சிஜன் வேணும். அந்த ஆக்சிஜன் இருந்தால்தான் அந்த செல்களில் மெட்டபாலிசம், வளர்ச்சிதை மாற்றம் என்ற ஒரு விஷயம் நடக்கும். மெட்டபாலிசம்ங்கிற ஒரு விஷயம் வந்து டிஸார்டர் ஆச்சு, அதில் குறைபாடு ஏற்பட்டால் இந்த நீரிழிவு வந்துடும். அப்போ அந்த குறைபாடு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னாக்க ஆக்சிஜன் எந்த அளவுக்கு செல்கள் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பிரச்சனை எதுவும் ஏற்படாது. அப்போ அந்த ஆக்சிஜனை நாம் எங்கேருந்து பெற முடியும் அப்படின்னு பார்க்கணும். லங்ஸில் எந்த அளவு நீங்கள் காற்றை நிரம்பி இருக்கீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு ஆக்சிஜன் வந்து நிறைய இருக்கும். அப்போ கேஸ் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக உங்களுக்கு ஆக்சிஜன் பரிமாற்றம் நடைபெறும். இப்போ எல்லா நடைமுறையில் என்ன நடக்குது, வயிறு வெளியே வந்துருச்சு, லங்ஸு உள்ளே போயிடுச்சு, நெஞ்சு உள்ளே போயிடுச்சு. இந்த நிலையில் என்ன நடக்கும்னா லங்ஸில் இருக்கக்கூடிய 3 அறைகளிலுமே முழுமையாக ஒரு முதல் அறையில் மட்டும் காற்று நிரம்பி இருக்கும். ஷார்ட் ப்ரீத்தாக ஆயிடுவாங்க. நம்ம மூச்சு வந்து ஆழமாக மூச்சு இழுக்காமல் மெதுவாக வெளியே விடாமல் என்ன பண்ணிடுறோம், ஒரு ரேப்பிட் ப்ரீத்திங்காக ஷார்ட்டாக வந்து வந்து போகும்போது என்ன நடக்குதுன்னா நமக்கு காற்று கம்மியான நிலையில் கேஸ் எக்ஸ்சேஞ்சு, இப்போ எடுத்துக்காட்டாக கால் கட்டை விரலில் இருக்கிற செல்களுக்கு அது பரிமாற்றம் செய்ய முடியாது. இந்த நிலையில் அது நிற்கும். சரி, இப்போ கேஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுன்னா நான் என்ன பண்ணலாம் சார் அப்படின்னா, எல்லாரும் சொல்யூஷன் என்னென்னா இந்த மூச்சு பயிற்சி. உட்காந்து காலையில் 6 மணிக்கு திறந்த வெளியில் போய் ஆழமாக மூச்சை இழுத்து ஆழமாக மெதுவாக வெளியே விடுங்க. ஒரே 25 டைம் அந்த மாதிரி பண்ணால் போதும். இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலே உங்களுக்கு பெரும்பாலான அந்த காற்று நிரம்பக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஃபில் ஆகிடும். இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த காலத்திலே வந்து அரச மரத்தடிக்க பக்கத்தில் பிள்ளையார் வச்சுருப்பாங்க. ஏன் அரச மரம்? அரச மரம் பேசிக்காகவே ஆக்சிஜனை அதிகம் உள்ள ஒரு ஏரியா. அந்த ஜோனில் இவர் பிள்ளையாரை வச்சு சுற்றி வந்தாலே அவருக்கு போதிய அளவு காற்று கிடச்சிரும். அதுக்கு பிறகு உட்காந்து தோப்பு கரணம் போடுறாங்க இல்லையா, இந்த தோப்பு கரண மெக்கானிசத்தில் என்ன நடக்குதுன்னா, நார்மலாக உட்காரும்போது உள்மூச்சு, எந்திரிக்கும் போது வெளி மூச்சுங்கும் போது அந்த லங்ஸில் நல்லா ஃபில் ஆயிடுது. போதிய அளவு ஆக்சிஜன், சுத்தமான ஆக்சிஜன் ஃபில் ஆன உடனே அது அந்த கொஞ்சம் இருத்தி வச்சோம்னா லங்ஸுக்குள்ளேயே அது நிற்கிது அப்படிங்கிற நேரத்தில் அது கரெக்டாக அந்த கேஸ் எக்ஸ்சேஞ்சை அந்த கால் கட்டை விரலில் கூட அது அனுப்பிடும். அப்போ அந்த செல்கள் நிரம்ப ஆக்சிஜன் பெற்றுக்கொண்டால் அங்கே வளர்ச்சிதை மாற்றம் நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு தீப்பெட்டியை பற்றணும் அப்படின்னாக்க அங்கே ஆக்சிஜன் இருந்தால் தான் அங்கே தீ எரியும். அதே மாதிரி சாப்பாடுன்னு ஒன்று வயிற்றுக்குள்ளே போடுறீங்கன்னா அந்த உணவை பற்றி எரிய வைக்கிறதுக்கு என்ன வேணும்னா ஆக்சிஜன் வேணும். அதனால் இந்த காற்று இல்லாத ஒரு சூழலில் அந்த மெட்டபாலிசம் கொஞ்சம் தடைப்படுது. ஸோ இதனால் காற்று ரொம்ப ரொம்ப அவசியம். பட் நான் இதை நாம் எப்படி கெடுக்கிறோங்கிறதும் சொல்லிடுறேன். புகைப்பழக்கம் அதிகமாக, இப்போ புகைப்பழக்கம் குடிக்கும்போது இந்த காற்று சுத்தமாக தடைபடும், மெட்டபாலிசம் வேஸ்ட் ஆகிடும். சரி, அஞ்சாவது விஷயம் என்னென்னா மனநிலை.